ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Induraj samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரவையை வச்சு சிம்பிளாக மசாலா இட்லி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடலாம். கடாய் சூடேறினதும் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதோட ரெண்டு தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோட வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வாசனைக்காக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை இட்லி தட்டியில் ஊற்றிட்டு அதில் நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவையும் உள்ளே ஸ்டஃப் பண்ணி வேக வச்சு எடுத்துட்டா சிம்பிளான ரவா இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.